ஜெப்ஸா போ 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 சாப்பிட்ருங்க. ஜெயின், உனக்கு பிடிக்குமா? நாளைக்கு உனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ். ஓகே, உனக்கு என்ன ஸ்நாக்ஸ்? ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வர்றதுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஈவினிங் விளாக் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கடலை மிட்டாய் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு வந்து வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா பச்சை வேர்க்கடலையே எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து வறுத்த வேர்க்கடலை அப்படின்னா லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணால் போதும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்தளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ நல்லா இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறின உடனே நான் தோல் எல்லாமே நீக்கிட்டு நல்லா ரெண்டு ரெண்டாக வந்து உடச்சி வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு பேனில் ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு அரை கப்பு வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். நல்லா சுத்தமான வெல்லமாக சேர்த்துக்கோங்க. அரை கப்பு வெல்லத்துக்கு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா வந்து கரையவும் மறுபடியும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பாகு பதம் வந்து செக் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஒரு பவுலில் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் நீங்கள் எடுத்து ஊற்றி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வரும். இதை நீங்கள் வந்து உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா டக்கு டக்குன்னு வந்து உடையணும். நம்மளுக்கு அதை உடப்படும் போதே நல்லா வந்து சவுண்டு கேட்கணும். இப்போ ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டே நல்லா வாசமாக இருக்கும். இப்போது இது எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். கரெக்டான பக்குவம் அப்படின்னா நம்மளுக்கு பாருங்களேன், அந்த நூல் நூலாக வந்து பிரிஞ்சு வரும். இதான் வந்து கரெக்டான பக்குவம். நான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காய் கட்டரில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கடலை மிட்டாயை நான் வந்து சேர்த்துட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு லைட்டாக நான் வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். பார்க்கறதுக்கு நல்லா ஈவனாக அழகாக இருக்கும், அதுக்காகத்தான். இல்லை அப்படின்னா ஒரு தட்டில் கூட கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த கடலை மிட்டாயை நீங்கள் வந்து சேர்த்துட்டு லைட்டாக நீங்கள் ஈவனாக வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ ரொம்ப நேரம் வந்து சூடு ஆற விட்டுறக்கூடாது. கொஞ்சம் சூடு இருக்கும் போதே இந்த மாதிரி வந்து பீஸ் போட்டு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு கடலை மிட்டாய் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆறட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான நல்லா மொறுமொறுப்பான கடலை மிட்டாய் வந்து ரெடி ஆயிருச்சு. பார்த்தீங்களா, சூப்பராக நம்மளுக்கு ஈஸியாக வந்துருச்சு. இப்போ நம்ம பீசஸ் போட ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப வந்து சுலபமான முறையில் கடலை மிட்டாய் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. இதை நான் உடச்சி காட்டுறேன். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்குன்ட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு வேர்க்கடலை தான் போட்டேன். ஆனால் எவ்வளோ கடலை மிட்டாய் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சாச்சு. ரொம்ப ரொம்ப வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து கடையில் உள்ள மாதிரி கரெக்டான அந்த சைஸு சேஃபுக்கு பார்க்கக்கூடாது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கா, நல்ல மொறுமொறுப்பாக இருக்கா, அதை மட்டும் தான் வந்து பார்க்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இந்த கடலை மிட்டாய், பாருங்களேன் செம்மையாக இருக்குது. ஓகே, பாப்பா இப்போ வந்துருவாங்க, நம்ம அவளுக்கு கொடுத்துட்டு அவர் ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீடியோ வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பாப்பா தம்பியை வந்து கூப்பிடுறதுக்கு வந்து வந்துட்டுருக்கேன். டைம் ஆயிடுச்சு, கரெக்டாக நாலு மணி. பாப்பா தம்பி வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு, வெயிட் பண்ணலாம். சிப்ஸா ம் போ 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 போ. கேட்டு போனால் அதனால் இன்றைக்கி அவளுக்காகவே இன்றைக்கி வந்து கடலை மிட்டாய் பிடிங்க, சாப்பிடுங்க. ஜெயல், உனக்கு பிடிக்குமா?
பிடிக்கும்.
நாளைக்கு உனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ். ஓகே, உனக்கு என்ன ஸ்நாக்ஸ் பிடிக்கும்?
எனக்கு எனக்கு புட்டிங் Pudding jelly cake.
ம் இவனுக்கு என்ன சொல்லனே தெரியாதே. Pudding, ஓ அந்த இதுவாடா?
எனக்கு செஞ்சோல ஜெல்லியா ஜெல்லியா புட்டிங்க.
ஆமாம் ஆமாம், அவன் வந்து இந்த புட்டிங் கேட்குறான்.
Pudding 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 jelly மாதிரி இருக்கும்.
ம் okay okay okay, நாளைக்கு கண்டிப்பாக செய்கிறேண்ணா. okay, நல்லா இருக்கா தங்கம்? நல்லா இருக்காம்மா? ஆ, நாளைக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போங்கண்ணா ஸ்நாக்ஸுக்கு. பாய்.
குட்டீஸ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டியூஷனில் விட்டுட்டு நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் தான் வந்து போயிட்டுருக்கேன். ஏன்னா ஒரு ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. பேக் பெயின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருமல், தலைவலி எல்லாமே வந்துருச்சுங்க. ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்தது. நானும் எப்படியாவது சமாளித்து பார்க்கலாம் அப்படின்னு பார்க்க முடியலை. எப்படி ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி தான் ஆயிடுது நம்மளுக்கு வந்து. நானும் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் தான் வந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் போகிற வழி பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு நான் தான் வந்து வீடியோ எடுத்து காட்டிகிட்ருக்கேன். செம்மையாக இருக்குது. நல்லா கிளைமேட் அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. எங்களோட ஹாஸ்பிட்டல் இதுதான். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு
അരമണിക്കൂർ.
ஆமாம் ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வர்றதுக்கு.
ആംബുലൻസ് എല്ലാം കട്ട്.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா பூரி சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தது. ஸோ அதனால் பூரி இன்றைக்கி உருளைக்கிழங்கு வந்து குருமா தான் செஞ்சேன். இந்த விளாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.